ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. உன் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக. தாயும் தந்தையுமான என் இயேசுவே, இந்த புதிய நாளுக்காகவும் இந்த புதிய ஆண்டுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களை காத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தீர், நன்மைகளால் எங்களை நிரப்பினீர். நன்றி ஆண்டவரே. கடந்த ஆண்டிலே எங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து கண்ணீரிலும் வேதனையிலும் தனிமையில் நாங்கள் தவித்த போதிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை தேற்றியமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டில் உமது ஆசீருக்காக உம்மை மன்றாடுகிறோம். இந்த ஆண்டு ஆசிகளின் ஆண்டாக அமையட்டும். நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்து எங்கும் வளர்ச்சி நிலவட்டும். வறுமை ஒழியட்டும். இந்த ஆண்டில் நன்மைகள் பெருகி தீமைகள் குறையட்டும். இறைவா, உலகிற்கு சமாதானம் அருளும். உலகில் போர்கள் நீங்கி அமைதி உருவாகட்டும். நோய்கள் குறைந்து நலம் பெருகட்டும். பகைமை மறந்து அன்பு மலரட்டும். இந்த ஆண்டு முழுவதும் உமது ஆசி குறைவின்றி எங்களோடு தங்கட்டும். எங்களை வழிநடத்தும், எங்களை பாதுகாத்தருளும்.